ரிஷபராசிக்கான பதிமூன்றாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலான வாராந்த ராசி பலன். ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு குரு உங்கள் சந்திரனின் லக்கினத்தில் முதல் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சிறப்பாக இருப்பீர்கள். அதாவது வார வாரம் அடுத்த அதாவது அடுத்த வாரம் இந்த வாரம் அதாவது இப்போ பதிமூன்றாம் தேதி வருதெல்லாம் அதுல இருந்து ஒற்று கிழமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்க போகிறீர்களோ அறிகிறதுக்கு இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமாக இருந்து விட்டால் உங்களுக்கு எப்படியான பலன் அமையும் என்பதையும் பார்க்கலாம். திசை யோகமாக இருக்கின்றதா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்ற ஜாதகத்துல பார்த்துட்டு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் போட்டிருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா அதுல திசை யோகமும் இல்லையன்றதை நீங்க அறிஞ்சு கொள்ளலாம். என்ன பிறப்பிலிருந்து இறப்பு நான் திசை பலன்களையும் சொல்லிக்கிறேன், யோக திசை பிரச்சனையான திசையெல்லாம் சொல்லியிருக்கிறேன், திசை இருக்கும் வீடு எங்கே இருக்கணும் என்றதையும் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறேன். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தையும் பாருங்க. இது Vasiragi Astrology YouTube channel. இதுல வந்து வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கொமாண்ட் மூலம் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக அறிந்து கொள்ளாமல் எழுதி ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அதாவது வீடியோவில் இருக்கிற கொமாண்ட்ல எழுதி கேட்கிறேன்டா சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எழுதி கேளுங்க. என்கிட்ட சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணாதான் என்னால் பதில் சொல்ல முடியும். கொமாண்ட் எழுதினா இல்லாட்டி கம்யூனிட்டி இதுக்குள்ள போயிடும். ஆகவே பதில் சொல்ல முடியாது. ஆகவே சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணி சோப்பு கலரில் வீடியோக்குள்ள இருக்கு கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஓல் வெள்ளைக்குள்ள கிளிக் பண்ணிட்டு சப்ரேட் பட்டனை கடைசி சப்ரேட் பட்டனை இருக்குதுன்னு கிளிக் பண்ணிட்டு வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் எழுதி கேளுங்க இலவசமாக. ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் இலவசமாக சொல்கிறேன், இல்லை இதில் மட்டும்தான் இலவசமாக சொல்கிறான். இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் இது Vasiragi Astrology. இதில் ஜாதகம் வந்து அனைத்து விதமான தோஷங்கள் யோகங்கள் எல்லாம் போட்டிருக்கிறேன். லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்குமான இருக்கின்ற ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கிற கிரகங்களை பற்றி போட்டுக்கிறேன். மூன்று கிரகம் ரெண்டு கிரகத்தை பற்றி போட்டுக்கிறேன். கிரகம் இல்லாத வீட்டுக்கும் பலன் இருக்குது, அதையும் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் திசைகளை பற்றியும் போட்டுக்கிறேன். ஆனாலும் திசை போட்டு இப்போ தனித்தனியாக போட்டுக்கிறோம். ஒவ்வொரு சனி திசை ஒவ்வொரு திசையை பற்றி போட்டுக்கிறோம். ஆனால் உங்களோட நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த திசை யோகம் பிறப்பிலிருந்து இறப்பு கிடையில எந்த திசை யோகம் அந்த திசைக்கு வீடு எங்கே இருந்த நல்லம் என்பதில் அறிந்து கொள்ளணும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை தான் நீங்கள் பார்க்கணும். அது இந்த Vasiragi Astrology சேனல்லையும் போட்டுக்கிறேன், மற்ற வசிராஜி கைரேகம் ஜோதிடம் சேனல்லையும் போட்டுக்கிறேன். அதில் வசிராஜி கைரேகம் ஜோதிடம் கைரேக சம்பந்தமும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் Vasiragi Astrology சேனலில் புத்தாண்டு பலன் ராசியின் புத்தாண்டு பலன் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுக்கிறேன். சனி பேச்சு பலன் குரு பேச்சு பலன்லாம் போட்டுக்கிறேன். அது சனி பேச்சு பலன்லாம் சேர்த்து தான் போட்டுக்கிறேன். ஆனால் வசிராஜி அஸ் அஸ்ட்ராலஜியில் இது Vasiragi Astrology மற்ற சேனலான இந்த மற்ற சேனலான வசிராஜி கைரேகம் ஜோதிடம் சேனலில் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிற மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலனானது ராசிகளின் புத்தாண்டு பலன், நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன், எண்களின் புத்தாண்டு பலன், எல்லாம் தனித்தனியாக ஒன்றையும் பார்க்கலாம். சனி பயிற்சி பலனும் தனித்தனியாக போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் கைரேகையில் கோடீஸ்வர யோகம், நன்மை தீமை பிரச்சனைகள், துரதிர்ஷ்டங்கள், கைரேகை குறியீடுகள் புள்ளிகளை வச்சு பிறப்பிலிருந்து யோகம் இருக்கின்றதா இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறகு யோகம் இருக்கின்றதா, உங்களோட தொழில் அரசு தொழிலா தனியார் தொழிலா, உங்கள் திருமண வாழ்க்கை எல்லாத்தையும் கைரேகையை வைத்தும் நான் அதில் சொல்லிக்கிறேன். அதை போல இதில் உங்களோட ஜாதகத்தை வைத்து உங்களுக்கான யோகங்கள், திருமண வாழ்க்கை, இது எத்தனை திருமணம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் திருமணத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், சுக்கிரன் எதோட சேர்ந்தால் பிரச்சனை வரும், அப்படியெல்லாம் ரெண்டு கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளலாம். ஏழாம் இடம் அதாவது கலத்திர ஸ்தானத்தை பற்றியெல்லாம் ரெண்டு மூணு வீடியோ போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் வர்க்க மூலத்தை பற்றியும் போட்டுக்கிறேன். ஜோதிடர்கள் வர்க்க மூலத்தை பற்றி அறிந்து கொள்ளணும், நீங்களும் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சில ஜோதிடர்களுக்கு வர்க்க மூலம் என்றால் என்னென்று தெரியாது, ஆகவே தான் சொல்லுறேன். சரி, நான் அதை பற்றியும் போட்டுக்கிறேன். பிளாக் போர்ட்டில் எழுதி கீறி காட்டியும் சிலது விளங்கப்படுத்திக்கிறேன். உங்களுக்கான தோஷங்கள் சில தோஷம் இல்லாமல் யோகமாயும் இருக்கும். செவ்வாய் தோஷம்னு நீங்க தெரிஞ்சு கொண்டு இருப்பீங்க. செவ்வாய் சில இடத்துல இருந்தால் தோஷம் இல்லை, அது லக்ன எந்த இடத்துல இருந்தாலும் செவ்வாய் சில இடத்துல இருந்தால் தோஷம் இல்லை. அதை போல ராகேது தோஷம்னு வச்சுப்பீங்க, சில நேரம் யோகமாயும் இருக்கலாம். அதே போல நீசபங்க ராஜ யோகம் சகலத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த Vasiragi Astrology இந்த இந்த சேனல்கிட்ட பிளேலிஸ்ட்ல அனைத்தும் கிரியேட் பண்ணி விட்டுக்கலாம். அது இல்லாட்டி யூடியூப்லேயோ கூகுள்லேயோ சர்ச் வரல வசிராஜி அஸ்ட்ராலஜின்னு அடிச்சுட்டு கமெண்ட் பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு சொல்ல அது சம்மந்தமாக எழுதி பாருங்கள். இது மாதராசி பலன் இந்த வசிராஜி அஸ்ட்ராலஜியில் போடுறையில இப்போ உங்களை நாளும் போட்டு நான் இப்போ போடுறையில பிப்ரவரி மாதம் போடையில. ஏனென்றா அது பிப்ரவரி மாத பலன் பார்க்கணும்னா வசிராஜி கைரேகம் ஜோதிடம் சேனல்ல பாருங்க மாதராசி பலன். இதுல வேற அந்த பலன் போடுறேன். ஜனவரி மாதம் போட்டிருக்கிறேன் பாருங்க. இனி போட மாட்டேன் இதுல மாதராசி பலன். இதுல வேற அந்த பலன் போட்டு வர போறேன். நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இலவசமாக கேட்க வீடியோவில் இருக்கவுமா இல்லை எழுதி கேட்கறதுடன் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எழுதி கேட்டீங்கன்னா தன்னால் அதில் போடுவேன். சரி, தொடர்ந்து பாருங்க, முழுமையா பாருங்கள், பகிருங்கள், மற்றவரும் பயன்பட. சரியோ? குற்று உங்கள் சந்திரனின் லக்கினத்தில் முதல் வீட்டில் இருப்பதால் ரிஷபராசி என்பர்களே, இந்த வாரம் உங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக சிறப்பாக இருப்பீர்கள். இருந்த போதிலும் இதனால் ஏற்படும் மன அழுத்தம் உங்களுக்கு ஆட்கொள்ள விடாதீர்கள். ஏனெனில் அவ்வாறு செய்வதால் உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் வரலாம். நீங்கள் ஒரு ஒழுக்கமான நபர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே ஆரோக்கிய விஷயங்களில் ஒழுக்கத்தை கடைபிடித்து ஆரோக்கியமாக இருங்கள் ரிஷபராசி என்பர்களே. இந்த வாரம் அதாவது பதிமூன்றாம் தேதி ஜனவரி தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் வரைக்கும் உங்கள் இந்த நீங்கள் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கவனம் செலுத்துவீர்கள், செலுத்த வேண்டும். ஏனெனில் இது உங்களுக்கு அதுக்கு அதை அந்த சம்பந்தமான வேலை செய்பவர்களுக்கு ஏற்ற வாரமாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிலம் வாங்க விற்க இது ஏற்ற வாரமாகும். ஏனெனில் இந்த திட்டங்கள் முதலீடு செய்வதற்கு இந்த நேரம் மிகச்சிறந்த கலவையை உருவாக்குகின்றது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகள் நழுவ விடாமல் அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்கள் சந்திரனின் பதினோராம் வீட்டில் ராகு கிரகம் இருப்பதால் கடந்த சில ரகசியங்கள் அம்பலப்படுத்தப்படுவதால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரிடும் ரிஷபராசி என்பர்களே. அதாவது இந்த வாரம் உங்களின் சந்திரனின் பதினோராம் வீட்டில் ராகு கிரகம் இருப்பதால் சில ரகசியங்கள் உங்களின் ரகசியங்கள் வெளியே வரலாம், அம்பலப்படுத்தப்படும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில சிக்கல்கள் நீங்கள் சந்திக்க நேரிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரிஷபராசி என்பவர்களை எந்த ரகசியமும் வெளிப்படும் என்று காத்திருப்பதற்கு பதிலாக அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு தவறை நீங்களே உங்கள் தவறை நீங்களே ஒப்புக்கொள்வது உங்களுக்கு நல்லது. ரிஷபராசி என்பவர்களே, இந்த வாரம் நீங்கள் பணியிடத்தில் ஏதேனும் ஒரு வேலையை செய்யும் போது ஏதேனும் தவறு அல்லது தவறு செய்தால் செய்ய அல்லாட்டி தவறு செய்துவிடுவீர்களோ என்ற எண்ணம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்வது உங்கள் மகத்துவத்தை காட்டும். இல்லாட்டி தவறு செய்யாமல் நீங்கள் வேலையை செய்வதற்கு மற்றவர்களின் உதவியை நாடுங்கள். உங்களின் மேலாளர்கள் உங்கள் சக ஊழியர்களின் உதவி, அதாவது அவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வதும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் ரிஷபராசி என்பர்களே. ஏனெனில் இந்த நேரத்தில் அலுவலகத்தில் உங்கள் தவறை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சாதகமாக முடியும். ஆனால் அதை மேம்படுத்த நீங்கள் விரைவான பகுப்பாய்வு வேண்டும். கல்வித்துறையில் மாணவர்கள் இந்த ஆண்டு மாணவர்கள் கடந்த கால தவறுகளில் இருந்து கற்று தங்கள் கல்வியில் கவனம் செலுத்துவதில் வெற்றி பெறுவார்கள். ஆகவே இந்த வாரமும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சிறப்பாக விறுவிறுப்பாக கல்வியை ஊக்கத்துடன் கற்பார்கள். மறுபுறம் நீங்கள் படிப்பில் ஒரு சாதாரண மாணவராக இருந்தால் வெற்றியை அடைய இந்த வாரம் உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் வழிகாட்டிகள் தேவைப்படலாம். அவர்களின் ஊக்கப்படுத்தலுடன் உங்களும் பெற்றோரின் ஊக்கப்படுத்தலுடனும் பெற்றோர்களின் ஆலோசனையுடனும் கல்வியில் மேல்மேலும் முன்னேறி செல்ல உங்கள் பரிகாரம் வந்து வெள்ளிக்கிழமை என்று ரிஷப ராசி என்பர்களே, பரிகாரம் வெள்ளிக்கிழமை அன்று வயதான பெண்களுக்கு தயிர் சாதம் தானம் செய்யுங்கள். ரிஷபராசி என்பர்களை வெள்ளிக்கிழமை அன்று வயதான பெண்களுக்கு தயிர் சாதம் தானம் செய்யுங்கள். அடுத்தது மிதுன ராசி.